வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பாரம்பரியமாகவே உணவு முதல் கை வைத்தியம் வரைக்கும் அனைத்திலுமே புதினா வந்து பயன்படுத்தப்பட்டது. இது வந்து நறுமணம் கமழக்கூடிய மூலிகை அப்படின்றதோடு அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குது, நிறைய ஊட்டச்சத்துக்கள் கொண்டு இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களால் புதினா இலை நமக்கு என்னென்ன மருத்துவமைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புதினா செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். புதினா இலைகள் செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் தான். ஸோ புதினா இலைகள் பசி மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதில் சிறந்தது. இது செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய உமிழ்நீர் சுரப்பிகளை தூண்டக்கூடிய வலுவான நறுமணம் கொண்டது. ஸோ இது வந்து சுவை மொட்டுகளை சுத்தம் செய்வதால் அஜீரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வயிறு கோளாறுகளை தீவிரமாக்காமல் பாதுகாக்கும். குடல் அழற்சி பிரச்சனை இருக்கும்போது புதினா இலைகளை நம்ம டீ போட்டு குடிக்கலாம். ஸோ புதினா இலை தேநீர் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல், சீரற்ற குடல் இயக்கம் போன்ற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது தான் புதினா இலை. புதினா குமட்டலை வந்து சரி செய்யும். பயணங்களின் போது புதினா வந்து குமட்டல் உணர்வை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நீக்கிவிடும். இப்போ எது நீங்கள் வந்து இந்த பயணங்களின் போது ஏற்படக்கூடிய குமட்டல் உணர்வை வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னா புதினா எண்ணெய் கலந்த தண்ணீர் கேனை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அந்த குமட்டலை தடுத்துக்கலாம். இந்த நீரை வந்து சுவையானதாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து புதினா இலைக்கு இருக்குது. ஸோ இது வந்து உடல் உஷ்ணத்தை தவிர்த்து உடலை குளிர்ச்சியாகவும் வைக்கும். பயணக்காலம் முழுவதுமாகவே உங்களுடைய உடலை வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சோர்வு இல்லாமல் குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து அந்த குமட்டல் உணர்வு, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வெல்லாம் நீக்கிக்கிறதுக்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா வந்து அதிக புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இந்த புதினா எண்ணெய் குமட்டலின் போது வரக்கூடிய அந்த தலைவலியுமே நமக்கு வந்து க்யூர் பண்ணிடும். உடல் வெப்பநிலையை வந்து குறைக்கும். ஒற்றை தலைவலி மற்றும் சாதாரண தலைவலி எதுவாக இருந்தாலுமே அந்த தலைவலி சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய தன்மை கொண்டது. ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எதுவும் இல்லாமல் பயணங்களின் போது களைப்பு இல்லாமல் உங்களை ஆரோக்கியமாக உணர வைக்கக்கூடியது புதினா இலைகள். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த குமட்டல் உணர்வை சரி பண்ணக்கூடியதும் இந்த புதினா இலைகள் தான். ஸோ அவங்களும் வந்து அப்போ அந்த டைமில் வந்து புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா வந்து சுவாச பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். புதினாவில் இருக்கக்கூடிய வலுவான வாசனை மற்றும் மென்தோல் உள்ளடக்கமானது நெரிசலை சரி செய்யுது. இது வந்து மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சு குழாய் நெரிசலை வந்து குறைக்க செய்யுது. மேலும் சுவாச கோளாறுகள் வந்து பார்த்தோம்னா கடுமையாக மாறுவதை தடுக்குது. ஸோ இது வந்து ஆஸ்துமா நோயாளிகளுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளது. ஆஸ்துமாவை வந்து அமைதிப்படுத்த செய்யுது. அதாவது வந்து பார்த்தோம்னா அந்த மூச்சு திணறல், நெஞ்சு எரிச்சல் ஏற்படுவது, குறிப்பாக நமக்கு அந்த ஆஸ்துமா பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கெல்லாம் புதினா இலைகள் எடுத்துக்கலாம். இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த மென்தால் பண்பு தான். ஸோ இது வந்து மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சுக்குழல் நெரிசலெல்லாம் நமக்கு வந்து குறைச்சிரும்.
புதினா வந்து சளி இருமலுக்கு நன்மை செய்யுது. அதாவது அந்த சளி இருமல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா வந்து சளி இருமல் வராமல் தடுப்பதில் நன்றாக வேலை செய்வதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த மென்தால் பண்பு தான். ஸோ சளி வராமல் தடுக்கப்படும், இருமல் பிரச்சனை வராமல் தடுக்கப்படும். தொண்டையில் வந்து எந்த விதமான நுண்ணுயிர் தொற்றுகளும் ஏற்படாமல் முன்னாடியே பாதுகாக்கிறதால ஸோ தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி, தொண்டையில் ஏற்படக்கூடிய வீக்கம், இந்த கரகரப்பான ஒரு மாதிரியான தோற்றம், இது அத்தனையுமே வந்து புதினா இலைகள் வந்து சரி பண்ணிடும். தொண்டையில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் தொற்று நமக்கு இருக்குது, அதன் மூலமாக தொண்டை வலி இருக்குது, தொண்டை வீக்கம் இருக்குனாலே நம்ம புதினா இலைகளை டீ போட்டு குடிக்கும் பொழுதோ அல்லது புதினா இலைகளை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதோ அந்த புதினா இலைகள் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன், அந்த எதிர்ப்பு திறனால் பலவிதமான அந்த கிருமி தொற்றுகள் எல்லாமே நீக்கப்படும். ஸோ இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருப்போம். நமக்கு அந்த தொண்டை வலி பிரச்சனை எதுவும் இருக்காது. புதினா தூக்கத்தை வந்து நமக்கு வரவழைக்கும், இயல்பாகவே தூக்கத்தை கொண்டு வரும். மந்தம், பதட்டம், மன அழுத்தம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு புதினா எண்ணெயை வந்து நம்ம தலையணையில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தூங்கலாம். ஸோ அப்போ நமக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா தூக்கம் வரும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள்ஸ் வந்து மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய தூக்க ஹார்மோன்கள் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இது நிம்மதியான தூக்கத்தையும் மன அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு, தூக்கத்தை நிம்மதியாக கொடுக்கறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் புதினா இலைகளை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்குனீங்கன்னா அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த செரட்டோனின், டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு தூக்கம் உங்களுக்கு எளிமையாகவே வர ஆரம்பிக்கும். புதினா நிறைந்த சுவிங்கம் அல்லது புதினா இலைகளை மென்று சாப்பிடுவதன் மூலமாக கூட உங்களுடைய நினைவாற்றல் வந்து வலிமையாக இருக்கலாம். இது நினைவாற்றலையும் உங்களுக்கு மேம்படுத்தும், நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். புதினா சருமத்தை வந்து உங்களுக்கு மேம்படுத்தக்கூடியது. சருமத்தை வந்து சுத்தம் செய்யுது, அதாவது சரும தொற்றுகளை வந்து குணப்படுத்துது. பூச்சி கடித்தால் ஏற்படக்கூடிய தோல் அரிப்பு கூட நல்ல தீர்வாக புதினா இலைகள் இருக்கும். கொசுக்கள், குளவிகள், தேனீக்கள் கடிக்கலாம் நல்ல தீர்வாக புதினா இலைகள் இருக்கும். இது சரும வீக்கத்தை வந்து தணிக்குது, பருக்களை வந்து குறைக்குது. அதாவது நம்மளுடைய சருமத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த தொற்றுகளை நீக்கிட்டு டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள்லாம் நீக்கிறதால அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள்லாம் வெளியேற்றப்படும். இதன் மூலமாக நம்ம சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நமக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நமக்கு இருக்காது. புதினா எடை இழப்புக்கு வந்து உதவலாம். புதினாவில் இருக்கக்கூடிய செரிமான நொதிகள் மட்டுமின்றி இதனுடைய செரிமான செயல்முறை எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும். உணவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே உறிஞ்சி கொழுப்பாக மாற்றும். ஸோ உடல் ஆற்றலை வந்து பார்த்தோம்னா பயன்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கக்கூடியது புதினா இலைகள் தான். அதாவது கொழுப்பு உள்ளடக்கம் வந்து நம்மளுடைய உடலில் சேமிக்காமல் அதை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றக்கூடியது புதினா இலைகள். ஸோ நம்ம உடற்பயிற்சியோடு புதினாவையும் இணைத்தோம் அப்படின்னா எடை இழப்பு நமக்கு வந்து சாத்தியமாக இருக்கும் அப்படின்றத நிபுணர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ புதினா இலைகளை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.